Welcome to Sahaya's vlog. இன்றைக்கான வீடியோவில் குஜராத் மாநிலத்திலிருந்து தமிழகத்துக்கு இயக்கப்படும் இரண்டு சிறப்பு ரயில்களின் சேவை நீட்டிப்பு மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து எர்ணாகுளத்துக்கு சிறப்பு ரயில் சேவை ஆகியவற்றின் முழு தகவலை பார்க்கலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero nine four one nine Ahmedabad Tiruchirappalli சிறப்பு ரயிலானது அகமதாபாத்திலிருந்து பிப்ரவரி ஒன்று, எட்டு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்பது என ஐந்து சேவைகளை மேற்கு ரயில்வே நீட்டித்துள்ளது. இந்த ரயிலானது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அகமதாபாத் ரயில் நிலையத்திலிருந்து காலை ஒன்பதரை மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் அதிகாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு திருச்சிராப்பள்ளி வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் அரக்கோணம், பெரம்பூர், சென்னை எழும்பூர், தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero nine four two zero Tiruchirappalli Ahmedabad சிறப்பு ரயிலானது பிப்ரவரி நான்கு, பதினொன்று, பதினெட்டு, இருபத்தைந்து மற்றும் மார்ச் மூன்று ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு அகமதாபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number zero nine five two zero Okha Madurai சிறப்பு ரயிலானது ஓகா ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி ஐந்து, பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தைந்து ஆகிய தேதிகளில் இரவு பத்து மணிக்கு புறப்பட்டு நான்காம் நாள் காலை பதினொன்று நாற்பது மணிக்கு மதுரை ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், ஸ்ரீரங்கம், திருச்சி, மணப்பாறை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, கூடல் நகர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். Train number zero nine five one nine Madurai Okha சிறப்பு ரயிலானது பிப்ரவரி ஒன்பது, பதினாறு, இருபத்தி மூன்று மற்றும் மார்ச் ஒன்று ஆகிய தேதிகளில் மதுரை ரயில் நிலையத்திலிருந்து நள்ளிரவு ஒன்று பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் காலை பத்து இருபது மணிக்கு ஓகா ரயில் நிலையத்தை சென்று சேரும். Train number zero eight one eight nine Tata Nagar Ernakulam சிறப்பு ரயிலானது டாடா நகர் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி ஐந்து, பன்னிரெண்டு ஆகிய தேதிகளில் அதிகாலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்பட்டு மூன்றாம் நாள் நள்ளிரவு ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு எர்ணாகுளம் ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலானது தமிழகத்தின் பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம், திருப்பூர், ஈரோடு, போத்தனூர் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். Train number zero eight one nine zero Ernakulam Tata Nagar சிறப்பு ரயிலானது எர்ணாகுளம் ரயில் நிலையத்திலிருந்து பிப்ரவரி எட்டு மற்றும் பதினைந்து ஆகிய தேதிகளில் காலை ஏழு பதினைந்து மணிக்கு புறப்பட்டு போத்தனூர் வழியாக டாடா நகர் ரயில் நிலையத்தை மூன்றாம் நாள் அதிகாலை நான்கு முப்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும்.